ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
உங்ககிட்ட பேசணும், நீங்க தப்பா எடுத்துக்கலனா நான் ஒண்ணு கேட்கலாமா?
ம்
அந்த இன்ஸ்பெக்டர் நான் தான் கொலை பண்ண பார்த்தேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. கன்ஃபார்ம் பண்ணி என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உனக்கும் அந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு போனாரு. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருந்தது. என் மேல மர்டர் அட்டம் கேஸ்னு போட்டுட்டாங்க. அந்த ஆளும் சீரியஸா இருந்தாரு. அப்புறம் எப்படி எல்லாரும் என் மேல கொலை வெறியில இருந்தாங்க. சடனா வந்து அந்த கேஸுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு, அப்படி என்னதான் நடந்திருக்கணும் நான் ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருந்தேன். நீங்களே வந்து சொல்ற வரைக்கும் அது தெரிய போறது இல்லைன்னு அப்போதான் எனக்கு புரிஞ்சுது. நான் தான் அந்த ஆளை அட்டாக் பண்ணேன்னு அவங்க கூட இருந்தவங்களும் பார்த்தாங்க, அந்த இன்ஸ்பெக்டரும் பார்த்தாரு. அதையும் மீறி எனக்கு இதுல சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும்போது நான் ரொம்ப குழம்பிட்டேன். அப்போ நான் சடனா வீட்டுக்கு போற சுச்சுவேஷன், அதனால நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். அப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்ல என்ன என்ன ரொம்ப குழப்பத்திலே சுத்திட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவன் ஸ்டேஷன்ல போயிட்டு விசாரிச்சுட்டு தான் இருந்தான். அப்படி எதுன்னு சொல்லும் போது தான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒன் வீக் கழிச்சு தான் ரிட்டர்ன் இங்க வந்தேன். நான் வந்த நாள்ல இருந்தே உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், உங்களை பாத்திர மாட்டோமான்னு. நீங்க தான் இதை பண்ணியிருப்பீங்கன்னு நான் அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன் இப்படி பண்ணீங்க? உங்களை எதனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நீங்க நல்லா தானே இருக்கீங்க. ஏன்னா என்கிட்டே கொலை வெறியில ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாங்க. உங்களை யார் இதுல வர சொன்னா? நானே இதை மேனேஜ் பண்ணிருப்பேன்ல.
ரொம்ப சாரிங்க, என்னாலதான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். உங்ககிட்ட எந்த அளவுக்கு மோசமா நடந்திருப்பாங்கன்னு தெரியுங்க. என்னாலதான் நான் பண்ண தப்புக்கு நீங்க எதுக்குங்க தண்டனை அனுபவிக்கணும்? உங்களை நான் வேணும்னு மாட்டி விடணும்னு நினைக்கிறேங்க. அப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்னால நீங்களும் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க. உங்களை எப்படியாவது இதுல இருந்து வெளியே எடுக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா என்னால ஏற்கனவே நீங்க நிறைய அனுபவிச்சிட்டீங்க. இதுக்கு மேல வேண்டாம்னு நினைச்சேன். ஏன்னா அது பண்ணது நானா, நீங்க தான் பண்ணீங்கன்னு எந்த ஆதாரமும் இல்லையே.
நான் உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
என்னங்க நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? உங்களை எப்படி எனக்கு சுத்தமா புரியலங்க. ஆமா, யார் அந்த ஆளு? அவனையே நீங்க ஏங்க ஏன் அழுவுறீங்க? சொல்ல விருப்பலனா சொல்ல வேண்டாங்க, நீங்க அழாதீங்க.
அவர் வேற யாரும் இல்ல, என்னோட அப்பா தான்.
என்ன அப்பாவா?
என்னங்க சொல்றீங்க? உங்க அப்பாவா? அந்த பிரச்சனை நடந்து மூணாவது நாள் இறந்துட்டாரே.
என்னடா சொல்ற, இறந்துட்டாரா?
ஆமாண்டா, நீ ஊருக்கு போன அடுத்த நாள் அவர் இறந்துட்டாருன்னு நியூஸ் வந்தது.
போடா, ஏன்டா இது என்கிட்ட சொல்லல?
இல்ல மச்சான், இத சொல்லி உன்னையே கலவரப்படுத்தணும் தான் சொல்லல. நீ இங்க வந்தா இதனால வேற என்ன பிரச்சனை உனக்கு வந்துருமா தான் நான் எதுவும் சொல்லல.
இதுக்கெல்லாம் நீ இப்படி பண்ற? என்கிட்ட முன்னாடி சொல்லிருக்கணும்ல.
இல்ல மச்சான், அப்போ அப்பாவும் ரொம்ப சீரியஸா இருந்தாருல்ல, அதான் இதையும் சொல்லி உன்னை.
போடா, ரொம்ப சாரிங்க, உங்க அப்பான்னு தெரியாம. ஏன்டா இப்படி பண்ண? நீ மட்டும் அப்பயே சொல்லியிருந்தா நான் இதை பத்தி கேட்டிருக்க மாட்டேன்ல. சாரிங்க, உங்க அப்பான்னு தெரியாம தான் நான் கேட்டுட்டேன். அப்போ அவரு தெரியாம தான் கீழே விழுந்துட்டாரா? அதான் நீங்க என்ன பண்ணனு தெரியாம.
இல்ல, என் அப்பாவை நானே அடிச்சு சாவடிச்சிட்டேன். ஐயோ, என் அப்பாவை நானே கொன்னுட்டேன். நான் ஒரு கொலைகாரி. இந்த கையாலேயே என் அப்பாவை அடிச்சு கொன்னுட்டேன். நானே என் அப்பாவை கொன்னுட்டேன்.
ஏங்க ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் கொலைகாரி. நானே என் அப்பாவை கொன்னுட்டேன். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன். என் அப்பாவை நானே என் அப்பாவை நானே கொன்னுட்டேன்.
ஏங்க ஏங்க என்னாச்சு உங்களுக்கு? இங்க பாருங்க.
அக்கா, மீராக்கா,
ஏ ஷர்மி,
டேய் தண்ணி எடுத்துட்டு வாடா.
மீராக்கா, என்ன சீனியர் பார்த்துட்டு இருக்கீங்க? தூக்கிட்டு வாங்க.
ஆ
சீனியர் பெட்ரூம் எங்க இருக்கு? அங்க தூக்கிட்டு வாங்க.
ஷர்மி என்னாச்சு?
வாங்க சீனியர், மீராக்கா கொஞ்ச நேரம் தூங்கட்டும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
ஷர்மி நீ எப்படி இங்க? உங்க அக்காவா அவங்க?
ம் ஆமா சீனியர், சொந்த அக்கா இல்ல, எனக்கு அக்கா தான்.
என்ன சொல்ற? என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு மயங்கிட்டாங்க.
நான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன் சீனியர். மீரா அக்கா கூட பேசிட்டு இருந்தீங்க. திடீர்னு அக்காவை கூட்டிட்டு போனீங்க. நானும் உங்க பின்னாடியே வந்தேன். உங்களை கூப்பிட்டேன், நீங்க அதை கவனிக்கல. அப்புறம் நானும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இங்க வந்தேன். மீராக்கா ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் நார்மலாகி வர மாதிரி இருந்தாங்க. நீங்க என்ன பேசிருப்பீங்கன்னு தெரியும் சீனியர். அவங்க அப்பா பத்தி பேசிருப்பீங்க. அதான் ரொம்ப எமோஷனல் ஆனதால அவங்க மயங்கிட்டாங்க.
என்னாச்சு ஷர்மி உங்க அப்பாவுக்கு? உனக்கு எப்படி தெரியும்? நாங்க அவங்க அப்பா பத்தி தான் பேசியிருப்போனே.
சீனியர்,
பரவாயில்லம்மா, என்னன்னு சொல்லு.
அது வந்து சீனியர், இது யாருக்குமே தெரியாது. நானே அப்பா அம்மா பேசிட்டு இருக்கும்போது தான் கேட்டேன். எனக்கே அப்பதான் தெரியும் மீராக்கா பத்தி. உங்ககிட்ட சொல்றேன், நீங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா அன்னைக்கு நீங்க தானே மீராக்காவை அங்கிருந்து, அதனால உங்ககிட்ட சொல்றேன். ஒன் மந்த் முன்னாடி தான் மீராக்கா அங்க வந்தாங்க. எனக்கு மீராக்காவை அப்பதான் தெரியும். எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சிஸ்டரா இருக்காங்க. அவங்க மூலியமா தான் மீராக்கா வந்தாங்க. அப்போ எங்களுக்கு மீராக்கா பத்தி எதுவுமே தெரியாது. மீராக்காவுக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். மீராக்கா பிறந்த அன்னைக்கு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மீராக்கா அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. தாத்தா பாட்டின்னு எந்த சொந்தமும் மீராக்காவுக்கு இல்லை, அவங்க அப்பா மட்டும்தான். அவங்க அப்பாவால மீராக்காவை சரியா பார்த்துக்க முடியலன்னு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவங்க வந்தா மீராக்காவை நல்லா பார்த்துப்பாருன்னு நினைச்சாரு. ஆனா மீராக்கா சித்தி மேரேஜ் முடிஞ்ச ஒன் வீக்ல அவங்க ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாங்க. மீராக்கா கிட்ட சின்ன குழந்தை கூட பார்க்காம ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க. கை காலெல்லாம் சூடு வச்சு ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாங்க. அவங்க அப்பா பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. பெத்த பொண்ணு பார்க்க கூட டைம் இல்லாம. சித்தி கொடுமை இருக்க இருக்க ரொம்ப அதிகமாயிட்டே போயிருந்தது. அப்புறம் அவங்க சித்திக்கும் குழந்தைங்க பிறந்தது.
மீராக்கா அங்க இருந்தா அவங்க குழந்தைங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாம போயிடும்னு மீராக்கா அஞ்சு வயசு இருக்கும்போதே கொண்டு போயிட்டு ஹாஸ்டல்ல விட்டுட்டாங்க. அதுவும் பக்கத்துல இருந்தா தொல்லையா இருக்குன்னு டெல்லியில கொண்டு போய் விட்டுட்டாங்க. சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம சின்ன பிள்ளைலேருந்தே ஹாஸ்டல்ல தான் இருந்தாங்களாம். மீரா அப்பாவும் வருஷத்துக்கு ஒரு முறை இல்ல ரெண்டு முறை தான் போயிட்டு பார்த்துட்டு வருவாராம். மீராக்கா வீட்டு பக்கமே வராத மாதிரி அவங்க சித்திக்காரி பார்த்துக்கிட்டாங்க. அம்மா இல்ல, அம்மா பாசம் எப்படி இருக்கணும் தெரியாது மீராக்காவுக்கு. அப்பா இருந்தும் அப்பா பாசம் எப்படி இருக்கணும் தெரியாமலே போயிடுச்சு. மீராக்காவும் ஆஸ்திரேலியா இருந்து பழகிட்டாங்க. மீராக்கா டுவெல்த்து முடிச்சாங்க. அவங்க அப்பாவுக்கு மீராக்கா கால் பண்ணக்கூடாது. அவங்க அப்பாவே இப்பதான் ஒரு டைம் கால் பண்ண வரான், அவ்வளோதான். அப்படியே வாழ்க்கை போயிடுச்சு. மீராக்கா டுவெல்த்து முடிச்சதுல இருந்து அவங்க அப்பா மீராக்கா பார்க்க வரதில்ல. மீராக்கா காலேஜ் முடிச்சிட்டாங்க. இத்தனை வருஷமா அப்பாவை பார்க்கலன்னு அவங்க அப்பா பர்த்டே அப்ப அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினைச்சாங்க. அன்னைக்கு தான் அந்த கொடூரம் நடந்தது.
என்னம்மா சொல்ற?
மீராக்கா ஃபர்ஸ்ட் இங்க வர ஐடியாவே இல்லை. அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணாங்க. அப்பா உங்களை பார்க்கணும் வாங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. மீரா அப்பா வர வரேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாரு. மீராக்கா ஊருக்கு வரட்டான்னு கேட்டாலும் அவங்க அப்பா வேண்டாம் நானே வரேன்னு தான் சொல்லுவாராம் எப்பவும். அதான் அன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லாமலே இங்க வந்தாங்க. மீராக்கா வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போனாங்க. அங்க வாட்ச்மேன் அவங்கள உள்ள விடல. மீரா அப்பாவுக்கு கால் பண்ணாங்க. அவரும் போன் எடுக்கல. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சிஸ்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த சிஸ்டர் எங்க அம்மா கால் பண்ணாங்க. கால் பண்ணி மீராக்கோட டீட்டெயிலாம் சொன்னாங்க. அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க இந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருக்காருன்னு. அப்புறம் மீராக்காவும் ஆசை ஆசையா அவங்க அப்பாவை பார்க்க போனாங்க. போன இடத்துல தான் இப்படி ஒரு சம்பவம். மீராக்கா அப்பா ரொம்ப பெரிய பணக்காரு. வெளியில நல்லவங்களா வேஷம் போட்டுட்டு உள்ளுக்குள்ள ஒரு கேவலமான புத்தியோட இருந்திருக்காரு. மீராக்கா அவங்க அப்பா பார்க்க ரூம்குள்ள போனாங்க. அங்க இருந்த காட்சி அவங்கள அதிர வச்சிடுச்சு.
சொல்லுமா, என்னாச்சு? என்ன நடந்ததாங்க?
சீனியர் அங்க ஒரு பொண்ணுக்கு ட்ரக் கொடுத்து, ச்சே, அப்பா என்ன பண்றீங்க?
மீராமா, நீ எப்ப வந்த? நீ எப்படி இங்க? நீ போ, நான் வரேன்.
அப்பா என்னப்பா பண்றீங்க? யார் அந்த பொண்ணு?
மீராமா, நான் தான் சொல்றேன்ல, நீ போ.
அப்பா என்னப்பா வேலை இது? அந்த பொண்ணை விடுங்க.
மீராமா, சொன்னா கேளு, நீ போ. இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, என்னோட எதிரியோட பொண்ணு. என்ன அசிங்கப்படுத்தி தலை கொண்டு வச்சால, அவன் பொண்ணை வச்சு அவனுக்கு பதிலடி கொடுக்க போற.
அப்பா என்ன வேலைப்பா இது? உங்களுக்கு என்ன புத்தி மயங்கி போச்சா என்ன? அதுக்கு நீங்க அவர் கூட தான் நேருக்கு நேர் மோதணும். சின்ன பொண்ணுப்பா, விடுங்க.
இங்க பாரு மீரா, நான் சொல்றது கேளு. அப்பா சொல்றல, நீ கிளம்பு. அவ என்ன எப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தலை குனிய வச்சான். அவன் பொண்ணு இருக்காளோ இல்லையான்னு தினம் தினம் நினைச்சு சாகணும். அவன் தினமும் சித்திரவதை அனுபவிக்கணும்.
ச்சே, ஏன்பா இப்படி பண்றீங்க? இப்படி கொடூரமா நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. பாவம்பா, சின்ன பொண்ணு. இந்த பொண்ணு பார்க்க சொல்ல ஏன் ஞாபகம் உங்களுக்கு வரலையா? ஒரு பொண்ணு கஷ்டப்படுத்தி பாக்குறீங்க. உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனைனா நீங்க டைரக்டா அவர்கிட்ட மோதணும். இந்த பொண்ணு என்னப்பா தப்பு பண்ணுச்சு? வேண்டாம்ப்பா, இது ரொம்ப தப்பு.
மீரா, இதுல நீ தலையிடாத. அவன் சாவர காலம் வர இதனால கஷ்டப்படணும், அதான் எனக்கு வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ இதுல தலையிடாத, போ. டேய் வாங்கடா.
அப்பா வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. உங்க பொண்ணு மாதிரிப்பா, விட்டுடுங்கப்பா. இந்த பொண்ணு முகத்தை பாருங்கப்பா, நானே தெரிவேன். ப்ளீஸ்ப்பா, வேண்டாம், விட்டுடுங்க. மீராக்கா எவ்வளவு சொல்லியும் கேட்கல. சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அப்புறம்தான் கேட்காத பட்சத்துல அங்க இருந்த பாட்டில் எடுத்து மீராக்கா ரொம்ப அழுதுட்டே இருந்தாங்க. என் அப்பா எப்பத்துல இருந்து இப்படி கொடூரமானவரா மாறினாரு? மீராக்கா அப்பா இறந்துட்டாங்க. அப்போ நான் தான் என் அப்பாவை கொன்னுட்டேன்னு ஒரு வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அம்மா எவ்வளவு சொல்லியும் கேட்கல. நீ கொன்னது ஒரு நல்லவனியா? இல்ல, அவன் ஒரு மோசமானவன். இது ஒண்ணு அறியாமலே நடந்தது, விடுமான்னு சொன்னாங்க. அப்பயும் மீராக்கா ரொம்ப அழுதுட்டே இருந்தாங்க. இல்ல, நானே என் அப்பாவை கொன்னுட்டேன், நாங்க இருக்க கூடாது, போலீஸுக்கு கால் பண்ணுங்க, நான் ஜெயிலுக்கே போறேன், இல்லைன்னா நான் செத்து போறேன் அப்படின்னு ரொம்ப அழுதுட்டே இருந்தாங்க. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா உன்னை அப்பாவோட இறுதி சடங்குக்கு கூட்டிட்டு மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்க போயிட்டு நீ எல்லாரும் முன்னாடியும் இப்படி கத்துனா நீ எதுவும் பேச மாட்டேன்னு சொன்னதான் உன்னை கூட்டிட்டு போகணும் அம்மா சொல்லிட்டாங்க. இதுல கொடுமையானது என்னன்னா, அவருக்கு பொண்ணு இருக்குன்னு தெரியும், ஆனா அது மீராக்கா தானே யாருக்கும் தெரியாது. பொண்ணு இருக்கா அவ்வளவுதான், அவ எப்படி இருப்பா எங்க இருக்கா யாருக்கும் தெரியாது. மீராக்கா அதே சொல்லிட்டு புலம்பிட்டே இருந்தாங்க. அப்புறம் அம்மா தான் சைக்காட்ரிஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு நினைச்சாங்க. ஒன் மந்தா அந்த ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்காங்க. இன்னும் அதுல இருந்து வெளியே வரல. இங்கே இருந்தா இப்படிதான் இருப்பாங்கன்னு சிஸ்டர் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவாங்க.
ஒரு பொண்ணுக்குள்ள இவ்வளவு வலியா? சொந்த அப்பா இன்னொரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்து பாத்திருக்கான். அவங்களாம் ஒரு அப்பனா? உங்க அப்பா இருந்தது உன்னால ஏத்துக்க முடியாதான். ஆனா அவன் ஒண்ணும் நல்லவன் இல்லையே. இவ்வளவு உயிரோடு இருக்கக்கூடாது. நீங்க ரொம்ப பாவங்க. உங்களுக்குள்ள எவ்வளவு வலி. அதான் அப்ப நீங்க எதுவும் சொல்லலையா? என்ன போலீஸுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு வெளியே போயிருக்கீங்க. நீங்க ரொம்ப துணிச்சலான பொண்ணுங்க. யாரும் இல்லாம தனிமையா இருந்திருக்கீங்க. எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்துருக்கு. நீங்க எந்த அளவுக்கு காயப்பட்டிருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. எல்லாம் கொஞ்ச நாள் தாங்க, எல்லாம் மாறிடும்.
சுடரே இருளில் ஏங்காதே, வெளிதான் கதவை மூடாதே. அடாறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே. அழியாத காயங்களை மாற்றும் மாயங்களை அனுபவம் கொடுத்திடுமே. மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அது ஏதோ ஒரு பூவின் துணையானால் என்ன. சுடரே உடைந்து போகாதே, உடனே வலிகள் போகாதே.
ஏங்க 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 ஏங்க.